Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு நீங்கள் கேட்டதுக்கான ஒரு தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு பதிவு. அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Jaya's Garden சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னாக்க நம்ம வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் என்னையோட ஃபோர் டேஸ் ஆகிடுச்சுங்க. இலவச சீடு வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு பேருக்கு அனுப்பணும். அதுக்கு முந்தின வாரத்தில் நூற்றம்பது பேருக்கு அனுப்பணும். ஆனால் என்னன்னா இப்போ இந்த வீக் அனுப்புனவங்க எல்லாம் மேக்ஸிமம் வந்து நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்காதவங்க போல். அதனால தான் ரெகுலராக எல்லா வீடியோவும் பார்த்தாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன சீட்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நான் சொல்லி தான் நம்ம வந்து போட்டோம். இலவசமாக ஆறு சீடு என்னெல்லாம் அப்படின்னா நெற்பவளம், எகிப்து கீரை, நெய் மிளகாய், வாடாமல்லியில் பிங்க் அண்ட் ஒயிட், அதுக்கப்புறம் வந்து கத்தரியில் பச்சை உருண்டை கத்தரி, இதுதான் கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம வந்து ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் மக்கள் அக்கா இது என்ன இது என்ன இது என்னன்னு ஏகப்பட்ட மெசேஜ் வாட்ஸ்அப்பில். நானும் ஒரு பத்து இருபது பேருக்கு பதில் போட்டேங்க. நம்மளால் டைப் பண்ண நேரம் கிடையாது. டபக்குன்னு எங்கேயாவது ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் ஒரு வாய்ஸ் மெசேஜை தட்டி விடுவேன். ஆனால் என்னால் முடியலமா சாமி அப்படிங்கிற அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ பேருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கிறது. அதனால் பார்த்தேன். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே நம்மக்கிட்ட கேட்டவங்களுக்கெல்லாம் நாளைக்கு வீடியோ போடுறேம்மா, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ வாங்க, நான் அனுப்புன சீட்ஸை பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்திடுறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கருப்பாக இருக்கா, குட்டி குட்டியாக கீரை விதைகள் போல், ஆனால் கொஞ்சம் கீரை விதைகளை விட பெருசாக இருக்கிறது. இந்த சீடு வந்து எகிப்து கீரை. சரிங்களா? இது எப்படி வளரும் அப்படின்னாக்க இதை நமக்கு அனுப்பி தந்தது கணேஷ் ராஜா பிரதர். ஓகேங்களா? இன்னும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி தான் வரும். இது வந்து இப்படி குச்சியாக மாறி காஞ்சிட்டு இந்த இருக்குல்ல, இதோட இலைகள் இந்த மாதிரி தான் இருக்கும். இது இந்த மாதிரி நிறைய காய்கள் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி மாறிடும். சரிங்களா? இது வந்து எகிப்து கீரைங்க. எகிப்தியன்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய கீரை, டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? நான் ஒரு பத்து பதினஞ்சு சீடு போட்டிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சீடு முளைச்சா கூட அதில், ஆனால் எல்லாமே முளைச்சிருங்க. போட்டு அத்தனையும் முளைக்குது, நல்ல முளைப்பு திறன் இருக்குது. ஸோ ஒரு செடியை மட்டும் இப்படி விதைக்கி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுறதுக்கும் மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேணாமா, அதுக்காகவும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்தா இருக்கா, வெள்ளையாக இருக்கும் பாசி மாதிரி, இல்லை சில பேருக்கு கருப்பாவோ ப்ரௌனாவோ ஆஷ் கலர்லேயோ இருந்திருக்கும். சரிங்களா? எல்லாமே முளைப்பு திறன் நல்லா தான் இருக்குது. போட்ட உடனே முளைச்சிருது. இதுதான் வந்து இது மாதிரி ரெண்டு போட்டிருந்திருப்பேன். இது வந்து நெற்பவளம்ங்க. ரெண்டே ரெண்டு முளைக்குமா அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேணாம். எனக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான். அந்த ஒன்றே ஒன்று கண்ணை கண்ணை அழகாக முளைச்சி தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட இது வரைக்கும் முந்நூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு போஸ்டரில் அனுப்பியிருக்கோம். அது போக ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு அது வந்து கவுண்ட் பண்ணவே முடியாது, ஏகப்பட்ட பேர் அது அது ஒன்று அனுப்பியிருக்கோம். அது போக நேரில் நிறைய பேருக்கு அனுப்பியிருப்போம். அப்படிங்கிறப்ப வந்து கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரே ஒரு செடியில் இருந்து நான் சீடு எடுத்து அனுப்பியிருக்கேன். அப்படிங்கிறப்ப தாராளம் ரெண்டு செடியெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா தினமும் பாப்கார்ன் மாதிரி பொரிச்சு பொரிச்சு சாப்பிடுங்க, சரிங்களா? அடுத்தது என்னன்னு சொல்லவா? அடுத்த விதை இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கா, இது உங்களுக்கே தெரியும். இது வந்து என்னன்னா வாடாமல்லி விதைகள். நார்மலாக நம்ம வீடுங்களில் கோயிலில் சாமிக்கு போடுற வாடாமல்லி கிடையாதுங்க. அந்த வாடாமல்லி தான் உங்களுக்கு தெரியும், அது கிடையாது. இது இது என்ன அப்படின்னாக்கா வெள்ளை கலரில் அழகாக முட்டை முட்டையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க், நல்ல ஒரு பன்னீர் ரோஸ் கலரில் இருக்கும். இந்த ரெண்டும் தான் சேர்த்தே போட்டிருக்கேன், தனித்தனியாலாம் எனக்கு பேக் பண்ண நேரம் இல்லாதனால. இது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய விதைகள் குட்டி குட்டியாக நிறைய கிடக்கும், ஒரு பத்து இருபது விதைகள் இருக்கும். அது வந்து கத்தரிக்காய், சரிங்களா? உருண்டை பச்சை கத்தரி. அந்த விதைகளுக்குள்ளேயே ஒரு கத்தரியை விட கொஞ்சம் பெருசாக ரெண்டு விதைகள் தாங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்கேன். நமக்கு இங்கே பார்த்தீங்களா, நம்மளாம் ஒரே ஒரு செடி தான் வளர்த்து காமிச்சிருக்கோம். பாருங்க, கொத்து கொத்தாக காய்க்கும். இங்கே பார்த்தீங்களா நெய் மிளகாய் எவ்வளோ காய் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அடுத்து இதெல்லாம் ரெடியானதுக்கப்புறமா வந்து அடுத்த செட்டு நான் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவேன், சரிங்களா? ரெண்டு செடி நமக்கு தேவையே இல்லைங்க, ரெண்டுமே முளைச்சிரும், பத்திரமா முளைக்க வச்சுருங்க. ஒரு செடியை இங்கே பாருங்கள், சாப்பிட முடியலைங்க, சரிங்களா? பழிய போய் கொடுத்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அவங்களுக்கு அது சாப்பிட்றதுக்கு நம்ம அதை சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் சமைக்க வைக்க வேண்டியதாக இருக்குது நெய் மிளகாயெல்லாம். ஸோ ஒரு செடி போதும். ஒரு செடியை இன்றைக்கி வரைக்கும் நான் எவ்வளோ பேருக்கு அப்படின்னு கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ரெண்டு விதைகள் தான் கொடுத்துருக்கேன், நிறையெல்லாம் கொடுக்கல. நம்ம ஒன்றும் வியாபாரம் பண்ணலையே, ஸோ நம்ம வாங்குற காசுக்கு நிறைய கொடுக்கணும் அப்படிங்கலாம் கிடையாதுல்ல. ஃப்ரீ சீட்ஸ் அன்பாக தானே கொடுக்குறோம். ஸோ ரெண்டு தான் கொடுத்துருக்கேன், ரெண்டை பத்திரமா வளர்த்துருங்க. சரி, இதை எப்படிக்கா விதைக்கணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், இதுக்கு சீசன் இருக்கா, இப்படியெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. நான் கொடுத்துருக்க விதைகள் எதுவுமே வந்து சீசன் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் சீசனா சீசனுக்குள்ள விதைகளை நான் கொடுக்கவும் மாட்டேன். ஏன்னு கேளுங்க, இப்போ ஆடிப்பட்டத்துக்கு கொடுக்குறேன்னு நான் அனௌன்ஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக ஆடிப்பட்ட டைமில் தான் நமக்கு ஏதாவது அப்படி ஒரு வேலை பளு ஜாஸ்தி ஆகிடும். அந்நேரம் கொடுக்க முடியலன்னா எல்லாரும் பயங்கரமாக என்னை திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த டைம் தரேன், அந்த டைம் தரேன் இந்த அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். அந்த தப்பை நான் செய்யவே மாட்டேங்க. நான் வருஷம் முழுக்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதே நான் எதை ஷேர் பண்ணுவேன் அப்படின்னா, எப்போ போட்டாலும் வளரும் பார்த்தீங்களா, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் எந்த ஒரு பர பராமரிப்பும் இல்லாமல் வளர்க்கக்கூடிய செடிகளுக்கான விதைகள் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன். நான் கொடுத்த இந்த ஆறு விலை விதைகளையும் வருஷம் முழுக்க எப்போ வேணும்னாலும் போட்டுக்கலாம். சரி, இதை எப்படி வளர்க்குறது, எப்படி போடுறது விதைகளை அப்படின்னு கேட்டாக்க, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வாடாமல்லியெல்லாம் எந்த ஒரு எதுவுமே பண்ண வேண்டாம், ஊற வைக்க வைக்க எதுவுமே செய்ய வேணாம், அப்படியே நீங்கள் போட்டு எடுத்துடலாம். போட்ட உடனே மூணாவது நாள் முளைப்பு வந்துடுது. எல்லாருமே நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது எகிப்து கீரைக்கும் போட்டாவே நல்லாவே ஒரு ஒன் வீக் ஆகுதுங்க எகிப்து கீரை வளர்கிறதுக்கு. அதையும் நீங்கள் அப்படி போட்டுடலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒரு செமி சேடரில் முளைக்கிற வரைக்கும் வச்சிங்கன்னா நல்லது. அதுக்கப்புறம் வெயிலில் வச்சுருங்க. எல்லாமே வெயில் தாங்கி வளரக்கூடிய தாவரங்களுடைய விதைகள் மட்டும்தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் எட் எட்டு மணி நேரம் வெயிலில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நெய் மிளகாய், நெய் மிளகாய் மட்டும் ரொம்ப கவனமாக வளர்க்கணும். அதை வந்து கொஞ்சம் மழை தண்ணியோ இல்லை ஏதாவது ஒன்றில் ஒரு அரை மணி நேரம் அல்லது பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு போட்டு விடுங்க, சரிங்களா? அதை வந்து ஊற வச்சு போட்டதுக்கப்புறம் செமி சேடரில் தான் அதை வந்து முதல்ல ஷே சே இதில் சேடில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பந்தலுக்கு கீழே வச்சுக்கோங்க. முளைப்பு வந்து கொஞ்சம் மெதுவாக வரும். ஒரு ஒன் வீக் மேலே ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி ஆகும். அது முளைச்சாலும் முழுசாக வெயிலில் தூக்கி நெய் மிளகாயை வைக்க வேண்டாம். எப்பவுமே செமி சேடரில் மட்டும்தான் நெய் மிளகாய் செடி இருக்கணும். நான் இங்கே வச்சுருக்கிறது ஒரு மரத்தினுடைய நிழலில் கொஞ்சம் ஏதோ ஒரு நிழல் இருந்தால் அது பிடிச்சி அப்படியே அழகாக வந்துடும். மரம் குறு மரம் மாதிரி வளரக்கூடிய ஒரு செடி தான் இந்த நெய் மிளகாய் செடி. ஒவ்வொரு செடி ஒரு செடி வளர்த்தாவே எவ்வளவு காய்கள்னு பாருங்கள். ஆனால் இவங்களை ரொம்ப பத்திரமா கவனமாக வளர்க்கணும். ஏன் அப்படின்னா இனி அடுத்து வரக்கூடிய காலங்கள் மழை வெயில் காலம். வெயில் காலத்தில் இலைகள் கருகிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் முழுசாக தூக்கி பந்தலுக்கு அடியில் ஏதாவது ஒரு பந்தலுக்கு கீழே ஏதாவது ஒரு இடத்துல வச்சு ரொம்ப பாதியில் மரத்துக்கு கீழே அந்த மாதிரி பாதுகாப்பாக வச்சு மே ஜூன் வரைக்கும் அவங்கள ரொம்ப பத்திரப்படுத்தலை அப்படின்னா செடிகள் செத்து போக வாய்ப்பு இருக்குது. எனக்கெல்லாம் கிடைச்சதே அந்த மாதத்துல தாங்க, ஏப்ரல் மேலே தான் கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அவங்க பாதுகாத்து அப்பா அப்படி ஒரு பாதுகாப்பு கொடுத்தாதான் அது வளரும். அதுக்கப்புறம் தூக்கி இந்த மரத்தினுடைய அடியில் வச்சு அப்புறம் நல்லா வந்துடுச்சு. இது காய்ப்பு நேரம் அப்படின்னா பனிக்காலம்தான். மிளகாய் அந்த நெய் மிளகாய் மட்டும் பனி காலத்தில் சும்மா காய்ச்சி தள்ளுவாங்க, சரிங்களா? இப்போ நான் கொடுக்குற மிளகாய் வந்து பச்சையாக பயன்படுத்தினா அதில் நெய் வாடை இல்லை. மிளகாயில் நெய் மிளகாயில் ஒரு பத்து ரகத்துக்கு மேலே எனக்கு தெரிஞ்சே இருக்குதுங்க. அதில் இந்த மிளகாய் சில மிளகாய் வந்து காரத்தன்மை இருக்கும், சில மிளகாய் இனிப்பு தன்மை இருக்கும், சில மிளகாய் வந்து பச்சையாகவே போட்டால் நெய் வாடை வரும், சில மிளகாய் சிவப்பு ஆனதுக்கப்புறம் போட்டால் தான் வரும். நம்மளோடதை மட்டும் நல்ல சிவப்பானா மட்டும்தான் இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் மாறணும். அப்படின்னா மட்டும்தான் நெய் வாடை வருகிறது, ஓகேங்களா? ஸோ பச்சையாக போடக்கூடாது, ஆர்வ கோளாறில் போடாதீங்க. நான்லாம் சமைச்சு பார்த்துட்டு ஸ்மெல் இல்லை, சரிங்களா? அது மாதிரி இந்த மிளகாயே ஒரு மிளகா போடலாம், அது என்ன பண்ணும் அப்படியா இருந்துடும் அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் ஒரு மிளகாய் போட்டு சமைச்சிடாதீங்க. ஐந்து பேர் கொண்ட குடும்பத்திற்கு நாளில் ஒரு பகுதியை கட் பண்ணி அதை மட்டும்தான் சாம்பாரில் போடணும். பிரியாணினா கூட அதை தான் போடணும். எதுக்கெல்லாம் நெய் ஊற்றுவீங்களோ அதுக்கெல்லாம் இந்த மிளகாயை கால் துண்டு தான் போடணும். சரிங்களா? காரம் சும்மா பிச்சுக்கிட்டு போகுதுங்க. அதனால் காரத்தையும் கம்மி பண்ணிவிட்டு இந்த மிளகாயை கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக போட்டுக்கோங்க. சரிங்களா? வேறு என்ன சொல்லலை, கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு இதில் மீனமிலமோ இல்லை மழை நீரோ மோரோ ஏதோ ஒன்றில் ஊற வச்சுட்டு போட்டு விடுங்க. அழகாக வந்துடுவாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடுவாங்க. எந்த விதைகள் போட்டாலும் ஒரு முளைப்பு வர வரைக்கும் செமி சேடரில் இருக்கணும். அதுக்கப்புறமா வெயிலில் வைக்கணும். அந்த வெயிலில் வச்சதுக்கப்புறமும் வந்து கத்தரிக்காயை இருபத்தஞ்சு நாள்லேருந்து முப்பது நாளைக்குள்ளே அந்த நாற்றுகளை எல்லாம் பிடுங்கி தனித்தனியாக ஒரு தனி தொட்டியில் நடணும். அப்படி நட்டா அப்படி நடும்போதும் அதை ஒரு மூன்று நாளைக்கு செமி சேடரில் தான் வைக்கணும். நாற்றுக்களை பிடுங்கி நடும்போது அதுக்கப்புறம் எடுத்து வெயிலில் வச்சிடணும். வெயிலில் வைக்கலைனாலும் நல்லா வராது. வெயில் நல்லா இருந்தால் மட்டும்தான் கத்தரி செடியெல்லாம் வந்து நல்லா பூத்து நல்லா காய்ச்சி நல்லாவே அறுவடை எடுக்கலாம். சரிங்களா? தெளிவுபடுத்திட்டே நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கொஸ்டின் கேட்காதீங்க. பதில் சொல்லணும்னா கோவிச்சுக்கிறீங்க. கொஸ்டின் பண்ணுனா ஆன்சர் பண்ணுற மாதிரி கொஸ்டின் கேட்டால் தான் பண்ண முடியும். அதுவும் எல்லாருக்கும் பண்ணுறது ரொம்ப சிரமம். சில பேர் ஹாய் போட்டுட்டு பதில் சொல்லுங்கள் பதில் சொல்லுங்கன்னா என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ரெண்டாவது, ரெகுலராக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு மேலே நீங்கள் அட்ரஸ் அனுப்ப வேணாம் அப்படின்னு நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நான் இது வரைக்கும் உள்ளவங்களுக்கு கொடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் அட்ரஸ் அனுப்புங்கன்னு நான் போட்ட விஷயத்த ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்பர் கிடைச்ச உடனே நீங்கள் ஃபோன் பண்ணி கால் பண்ணுறீங்க, மெசேஜ் அனுப்புகிறீங்க. எப்படிம்மா நான் அதுக்கு அத்தனைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு என்னால் ரிப்ளை பண்ண முடியும்? ஏதோ எனக்கு பிடிச்சிருக்கு, நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் பண்ணுறேன். அது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிற அளவுக்கு போயிடுது சில நேரங்களில். ஸோ அதனால் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அந்த அதை பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். போட்டு அத்தனைக்கும் நான் வந்து கமெண்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்காதீங்க. பணி செய்கிறேங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டியூட்டி போட்டிருக்காங்க. அந்த டியூட்டி இப்போ ஸ்கூலுக்கு போகிற வேலை இல்லை, அதை விட வேலைப்பளு அதிகமான ஒரு பணி கொடுத்துருக்காங்க. அங்கங்கே நிமிர முடியாத அளவுக்கு பெண்டு கலருது. ஒரு புத்தகம் வந்து அரசு வெளியிடுது. அந்த புத்தகத்தை ச சரி தொகுத்தளிக்கக்கூடிய ஒரு பணியில் இப்போ இருக்கிறேன். அப்படிங்கிறப்ப வந்து இன்னும் வேலைப்பளு எனக்கு ஜாஸ்தி. ஆனாலும் இந்த விதைகளை பற்றி போடுறேன் போடுங்க போடுங்கன்னு சொன்னால் இன்னும் போட மாட்டேங்கிறீங்களேன்னு கோச்சிக்கிறாங்க சில பேர். அதனால் அவ்வளோ வேலைப்பளுவுக்கும் இடையில் இந்த ஒரு வீடியோவை மட்டும் தயவு செஞ்சு நான் போட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு ஓடோடி வந்திருக்கேன். தெளிவாக எடுப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. சரிங்களா? எதுவாக இருந்தாலும் மேக்ஸிமம் கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டில் பதில் சொல்கிற மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லிடுவேன். பதில் சொல்லலை அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அது வந்து அது சம்மந்தமான வீடியோ ஏற்கனவே இருக்குது. ஆனாலும் நீங்கள் வந்து விதை தருவீங்களா விதை தருவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அதனால் நான் பதில் போடாமல் இருக்கேன். ஏன்னா விதை தருவீங்களான்னா நான் தான் சொல்லியிருக்கேனே, இவ்வளோ பேருக்கு கொடுத்து முடிச்சுக்கிறேன், ஆயிரம் பேர்கிட்ட இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தஞ்சு பேருக்கு இலவச சீடு வந்து போயிருக்கு. அது போக ப்ராடக்ட் வாங்கினவங்க தனி லிஸ்ட்டு, அப்போ அதுவே ஆயிரத்துக்கு மேலே வந்துடுச்சு. ஸோ ஆனால் இன்னும் கொஞ்சம் விதைகள் இருக்குது. என்ன இருக்குன்னா எகிப்து கீரை இருக்குது நிறையா. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சீடு ரெடி ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? அப்போ ரெடி ஆனதுக்கப்புறம் தானேங்க கொடுக்க முடியும். அதனால தான் சரி நான் பதில் போடலை, நான் அதனால் அட்ரஸ் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு கொஞ்சம் அமைதி காத்து பொறுமையாக இருந்து சீடு வாங்கிக்கணும்னு சொல்லி என்னோடய அன்பு உறவுகள்கிட்டலாம் கேட்டுக்கிறேன். கோச்சிக்காமல் புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். சரிங்களா? இல்லைன்னா ஒன்று பண்ணுங்கள், அட்ரஸ் அனுப்பி வச்சுட்டு கூட வெயிட் பண்ணிட்டுருங்க. ஏன்னா அட்ரஸ் அனுப்புனா நான் வந்து போன மார்ச் ஏப்ரலில் அட்ரஸ் அனுப்பி விதைகள் இல்லைன்னு அனுப்பாதவங்களுக்கு கூட இப்போ அவங்க கேட்காமலே நான் அனுப்பி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே கேட்டு பாருங்கள், அப்படி யாருக்காவது அனுப்பியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. ஏப்ரலில் கேட்டவங்க, ஜூன் ஜூலையில் கேட்டவங்களுக்கு கூட இப்போ நான் அனுப்பியிருக்கேன். ஸோ அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா கூட நான் எழுதி வச்சுக்குவேன். வச்சுட்டு உங்களுக்கு அனுப்பலை அப்படின்னா எப்படியாவது ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த என்ன சொல்கிறது வருஷப்படி அனுப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதனால் ஒவ்வொன்றுக்கும் அனுப்புவீங்களா மாட்டிங்களா எப்போ இந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நல்ல தெளிவாக இருக்கும், தெளிவுபடுத்தியிருப்பேன் நம்புகிறேன். தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஷேர் பண்ணும்போது அவங்க அதில் தெளிவு பெறுவாங்க. இன்னும் வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அனுப்பி விடுங்க. அவங்களும் கூட அந்த மாதிரி முகவரி அனுப்பிட்டு காத்திருக்கட்டும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye, take care.